சாப்பிட்றவங்க இது வெஜ் குருமாவா இல்லை நான்வெஜ் குருமாவா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நான்வெஜ் டேஸ்ட்டில் pattani kurma எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது நம்ம Meena cooking time channel. This is Meena. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட்டான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, சோம்பு பொரிஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கினா போதும். அடுத்து ஃப்ளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷான ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஆடி மாதமே நான்வெஜ் சாப்பிட முடியாதுங்கிற கவலையே வேணாம். ஏன்னா இந்த kurma நான்வெஜ் டேஸ்ட்டில் தான் இருக்கும், பட் வெஜ் kurma. இப்போ இது கூடவே மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் காஷ்மீர் தூள், அவ்வளோதான். இதை மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிறணும். இந்த உருளைக்கிழங்கு நான் ஏன் இவ்வளோ பெருசாக சேர்த்துருக்கேன்னா, அது அந்த குருமாவில் நல்லா ஊறி இருக்கும். நம்ம அந்த சப்பாத்திக்கு வந்து நம்ம பிச்சு அப்படி சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கிரேவி திக்னஸ்க்காக ஒரு தேங்காய் சில்லும் அரை மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பும் மிக்சியில் அரைச்சி விழுதாக சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் சோம்பு கேப்சர் பண்ணலை, நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். கிரேவி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் சைஸ்லேயே அடுப்பு இருக்கட்டும், அப்போ தான் நல்லது. இப்போ வந்து இது கூட ஒரு கிரேவி இன்னும் கொஞ்சம் தண்ணியாகவும் திக்காகவும் தண்ணியாகவும் வேணும். ஸோ அதுக்காக ஒரு அரை டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம விழுது தேங்காய் விழுது சேர்த்துருக்கனால கிரேவி வந்து வேக வேக திக்னஸ் தான் ஆகும். நான் இப்போ ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனால் போதும். ஸோ நான் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அடுப்பை லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க.
இந்த கிரேவி செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும்தான். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வீடே மணக்கும், உண்மையிலே சொல்கிறேன். இது வந்து வெஜ்ஜு தான், பட் நான்வெஜ்ஜு அந்த டேஸ்ட் வந்து இதில் கொடுக்கும். நம்ம தேவையில்லாத இதெல்லாம் நம்ம சேர்க்கலை, கரெக்டான இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்தாலே போதும். அவ்வளோதான், kurma ரெடி. இது சப்பாத்தி, பூரி, சாதம், ஏன் வெரைட்டி ரைஸு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு என்ன டிஷ் செஞ்சு காட்டணுங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவியும், கொத்தமல்லி தழை தூவிட்டு அது ஒரு ஃப்ளேவர் வரும். அது வந்து செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டாட்டா, பாய்.